வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம Redmi Note 13 மொபைலோட unboxing மற்றும் சின்னதாக ஒரு review பற்றி பார்க்கலாம். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா Redmiல Note 13 சீரிஸில் மொத்தமாக 3 மொபைல் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Note 13, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Note 13 Pro, மூணாவது Note 13 Pro Plusன்னு சொல்லிட்டு மொத்தம் 3 மொபைல் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த 3 மொபைலுக்கான குயிக் ரிவ்யூமே ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ வீடியோ போட்டதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Redmi Note 13 Pro mobile நம்ம கை கிடச்சிது. ஸோ அந்த மொபைல் unboxing பண்ணி அதோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். இப்போ நமக்கு Redmi Note 13 mobile கிடச்சிருக்குது. ஸோ இதையும் அன்பாக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப பேசாமல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். பாக்ஸை கையில் எடுத்ததுமே நமக்கு அந்த மொபைலோட பாக்ஸ் மாதிரி இதுவும் வெயிட்டாகவே இருக்குது. ஏற்கனவே சொன்னது மாதிரியே தான் செங்கல் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ரெட் கலர்லேயே வருது. பாக்ஸுக்கு மேலே இதோட ஸ்பெக்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 120 Hz AMOLED display, Dimensity 6080க்கான processor, 33 வாட்டுக்கான charging support, 5000 mAh battery அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொபைலோட ஸ்பெக்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸோட சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா Redmi Note 13 5G, Redmi 5 Xiaomi அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணது நமக்கு எப்பயும் பாக்ஸில் வரக்கூடிய கிட்ஸான சிம் எஜெக்டர் டூல், பேப்பர்ஸ், மொபைலுக்கான கேஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மொபைலில் சப்போர்ட் பண்ணக்கூடிய 33 வாட்டுக்கான சார்ஜரையும் கூடவே சார்ஜிங்கான கேபிளையும் கொடுத்துருக்காங்க. இதுமாதிரி கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக கொடுத்து வாங்குற மொபைல்ல எல்லாம் இந்த மாதிரி ஓரளவுக்கு சார்ஜர் கேஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு இன்ஸ்டன்ட்டாக இந்த மாதிரி கிட்ஸ் வாங்கணுங்கிற அவசியம் இருக்காது. பட் இந்த மொபைலில் டெம்பர் ஒட்டி இருக்கும். இந்த மொபைலை நாங்கள் ஆல்ரெடி வாங்கி ஒரு 10 நாளைக்கு மேலே ஆகிட்டு அப்படிங்கிறனால டெம்பர் ஒட்டி இருக்கும். நீங்கள் இந்த மொபைலை வாங்கும்போது டெம்பர் மட்டும் ஒட்டி வராது, மற்றபடி கேஸ் சார்ஜர் எல்லாமே வந்துடும். பட் இப்போ வரக்கூடிய ஒரு சில மொபைல் எல்லாம் ஸ்க்ராட்ச் கார்டெலாம் ஒட்டியே வருது. ஸோ அந்த மாதிரி ஒட்டி வந்துருச்சு, கேஸ் எல்லாமே வந்துருச்சு அப்படின்னா நமக்கு இன்ஸ்டன்ட்டாக எதுவுமே வாங்க வேண்டியிருக்காது. இந்த கேஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட் கேஸ் மாதிரி இல்லாமல் ஒரு நல்லா தான் கொடுத்துருக்காங்க. அந்த டிரான்ஸ்பரண்ட் கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்போம். ஒரு 2 மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலர் மாறிடும். பட் அந்த மாதிரி இல்லாமல் இந்த கேஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ப்ரோ சீரிஸில் வரக்கூடிய அதே கேஸை இந்த மொபைலுக்கும் கொடுத்துருக்காங்க. ப்ரொடக்ஷன் அளவில் பார்க்க போனால் ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குது அப்படின்னாலும் இன்ஸ்டன்ட்டாக நமக்கு இந்த மாதிரி கேஸ் கொடுக்குறது ரொம்பவே நல்ல விஷயம். அதுக்கப்புறம் மேலே இருக்க பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு மொபைலை கையில் எடுத்தோம் அப்படின்னா பார்த்த உடனே ஒரு ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். மொபைலை கையில் பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்குது, அதேமாதிரி யூஸ் பண்ணுறதுக்கும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. மொபைலோட டிசைன் பற்றி சொல்லணும் அப்படின்னா மொத்தம் 3 கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோல்டு, மூணாவது பார்த்தீங்கன்னா பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 3 கலரில் மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம கையில் இருக்கிறது கோல்டு கலரான இந்த மொபைல் தான். ஒரு மாதிரி பல பலன்னு ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கலரையும் கம்பேர் பண்ணும்போது இந்த கலர் கொஞ்சம் புவராக தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த மொபைலோட மொத்த வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 173 கிராம் வரும். பட் நீங்கள் கையில் எடுக்கும்போது இந்த மோட்டோ மொபைல்லாம் கையில் எடுக்கும்போது வெயிட்டே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த மொபைலும் ஒரு வெயிட்டே இல்லாத மாதிரி தான் இருக்குது. கையில் பிடிக்கிறது கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் மற்றபடி வெயிட் ஒன்றும் தெரியல. கேமராவோட செட்டப்புமே நல்லா கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்க்குறது மெட்டல் மாதிரி இருந்தாலும் பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் பாட்டமில் Redmi 5G அப்படிங்கிற லோகோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மொபைல் ரொம்ப ஸ்லிம்மாகவும் இருக்குது. ஓவரால் மொபைலை பார்க்குறதுக்கு லுக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஸ்லிம்மாகவும் கொடுத்துருக்காங்க, யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. மொத்தத்தில் டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது நல்லா பண்ணியிருக்காங்க. அடுத்து அந்த மொபைலோட டிஸ்பிளே பற்றி பார்த்தோம் அப்படின்னா இந்த மொபைலில் 6.67 இன்ச்சுக்கான full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 Hz refreshing ரேட்டோட வருது. டிஸ்பிளேயோட சேஃப்டிக்காக கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. பஞ்சுவல் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. பிரைட்னஸ்க்காக 1000 nits peak brightness கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி டிம்மாக இருக்க மாதிரி இருக்கும் அவுட்டோரில் யூஸ் பண்ணுறதுக்கு. பட் நான் யூஸ் பண்ண வரைக்கும் ஒரு டிம்மான ஃபீல்லாம் கிடையாது. அவுட்டோரில் இன்டோரில் ரெண்டுமே யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது. பெருசாக கிளார் எதுவுமே இல்லை. நல்ல ஒரு ஸ்மூத்தான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. பெசில்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க.
சைடில் சுத்தமாக கிடையாது, டாப்பில் கொஞ்சமாக கொடுத்துருக்காங்க, கீழே அதுவுமே கிடையாது. டச் ரெஸ்பான்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக கன்வீனியண்ட்டாக இருக்குது. மற்றபடி இந்த வீடியோவில் பார்க்குற அளவுக்கு கிளார் அடிக்கல. வெளியில் யூஸ் பண்ணுறதுக்கும் அவுட்டோரில் யூஸ் பண்ணுறதுக்கும் டிஸ்பிளே நல்லாயிருக்கு. மொத்தத்தில் ஓவராலாக டிஸ்பிளே பற்றியும் சொல்லணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளே நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோக்கும் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு sara tech நம்ம சேனல் அப்படி தான் மொபைல் கேஜெட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய tech கேஜெட் பற்றின review லாம் வந்துகிட்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த மொபைலோட கேமரா பற்றி பார்த்தோம் அப்படின்னா மொபைலோட ரியர் கேமராவில் ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 108 மெகா பிக்சலுக்கான பிரைமரி சென்சாரும், ரெண்டாவது 8 மெகா பிக்சலுக்கான அல்ட்ரா சென்சாரும், மூணாவதாக 2 மெகா பிக்சலுக்கான மேக்ரோ சென்சாரும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கிற ஃபோட்டோஸும் வீடியோஸும் இப்போ நீங்கள் பார்க்கலாம். இருந்தாலும் இந்த மொபைலை வாங்கணும்னு நினைக்கிற சில பேர், அது மட்டும் இல்லாமல் கேமராவோட கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு Google Drive link இருக்கும். ஸோ அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மொபைல் எடுத்த ஒரிஜினல் ஃபோட்டோஸ் மற்றும் வீடியோஸை அக்சஸ் பண்ணிக்க முடியும். கிளாரிட்டி வைஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக தெரிஞ்சும். ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா இதில் எடுக்கிற ஃபோட்டோஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பட் இதில் எடுக்கிற வீடியோ எனக்கு வந்து அந்த அளவுக்கு பிடிக்கல. ஒரு மாதிரி ஒயிட் பேலன்ஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம எவ்வளோ கம்மி பண்ணாலும் ஒரு ஒயிட் பேலன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்குது. ரியர் அண்ட் செல்ஃபி கேமரா ரெண்டுத்துலையுமே நம்மளால் 1080 30 fps வரை வீடியோ எடுத்துக்க முடியும். இந்த இடத்துல தான் சின்னதாக ஒரு மைனஸ் பண்ணியிருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு 1080 60 fps ஆவது கொடுத்துருந்துருக்கலாம். 1080 30 fps தான் கொடுத்துருக்காங்க. 1080 30 fps கொடுத்துருந்தாலும் வீடியோட குவாலிட்டியை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி நல்லா கொடுத்துருந்துருக்கலாம். வீடியோ குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக தான் இருக்குது. ஃபோட்டோ ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஃபோட்டோவோட பர்ஃபார்மன்ஸும் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட முடியாது. வீடியோ கம்பேர் பண்ணுறப்போ ஃபோட்டோட குவாலிட்டி ஓகே அப்படிங்கிற மாதிரி தோணுது. இருந்தாலும் ஃபோட்டோ வீடியோ ரெண்டுத்தோட குவாலிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணி இன்னுமே கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்திருக்கலாம். Redmi Note 13 rear camera எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ நான் இப்போ பக்கத்தில் இருக்கேன். பக்கத்தில் இருக்கிறனால கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே நான் கேமரா விட்டு வெளில போகிறேன், அப்படியே பேக்ரவுண்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்கலாம்.
நீ வெளில போனோடனே
அவுட்டாக பார்க்கறது ஆயிடுச்சா? சரி, கட் பண்ணிக்க. ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வீடியோட எண்ட்லேயும் ஃபோட்டோ சாம்பிள்ஸ் நிறையா இருக்கும், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அடுத்தா செல்ஃபி கேமரா அப்படின்னு பார்க்கும்போது 16 மெகா பிக்சலுக்கான செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கேமரா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்போம்ல, அந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். ரியர் கேமரா, செல்ஃபி கேமரா ரெண்டு கேமராலுமே நம்மளால் 1080 30 fps வரைக்கும் வீடியோ எடுத்துக்கிற முடியும். ஓவராலாக கேமரா பற்றி சொல்லணும் அப்படின்னா கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக இருக்குது, பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை. அடுத்து அந்த மொபைலோட பேட்டரி அப்படின்னு பார்க்கும்போது இந்த மொபைலில் 5000 mAh battery கொடுத்துருக்காங்க. சப்போர்ட் பண்ணுறதுக்கு 33 வாட்டுக்கான சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. முன்னாடி சொன்னது போலவே இந்த மொபைலுக்கான சார்ஜரையும் பாக்ஸ்லேயே கொடுத்துட்றாங்க. இந்த சார்ஜரை யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணும்போது ஒரு 30லேருந்து 40 நிமிஷத்துலேயே மொபைல் ஃபுல்லாக சார்ஜ் ஆகிடுது. அதே மாதிரி ஆவரேஜான யூஸராக இருந்தீங்கன்னா இந்த மொபைலை ஃபுல் சார்ஜ் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாகவே நம்மளால் யூஸ் பண்ணிக்கிற முடியும். மற்றபடி பேட்டரி பற்றி சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. குயிக் சார்ஜிங்குமே நல்லா இருக்குது. பேட்டரியோட பர்ஃபார்மன்ஸும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. அடுத்து அந்த மொபைலோட ப்ராசர் பற்றி பார்த்தோம் அப்படின்னா இந்த மொபைலில் டைமென்சிட்டி 6080 ப்ராசர் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராசரை பொறுத்த வரைக்கும் பெரிய ஹெவியான ப்ராசர் அப்படின்னு சொல்லிட முடியாது, ஆவரேஜான ப்ராசர் தான். மொபைல் ஆன் பண்ணது நமக்கு ஆண்ட்ராய்டு 13 மேலே MIUI 14 run ஆகும். அப்டேட்டை பற்றி பார்க்கும்போது 2 வருஷத்துக்கான அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். மொபைலோட ஸ்பீடுக்காக LPDDR4X RAM கொடுத்துருக்காங்க, UFS 2.0 கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலில் மொத்தமாக 7 5G metre கொடுத்துருக்காங்க.
எங்களோட 5G experience பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸ்பெக்ஸ் எல்லாமே நிறையா கொடுக்குறது மாதிரி ஃப்ளோட்டர்ஸையும் எப்பயும் போல் நிறையா கொடுத்துருக்காங்க. வர வர கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா வர வர அதிகமாகிட்டே போகிறாங்க. நிறையா ஃப்ளோட்டர்ஸ் இருக்குது, நம்மளால் ஓரளவுக்கு அன்இன்ஸ்டால் பண்ணிக்கிற முடியும். ஸோ அதுக்கு மேலே அதை பற்றி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. எப்பயும் போல் எம்ஐ எப்படி கொடுப்பாங்களோ அதேமாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. மொபைலில் வாட்டர் மற்றும் டஸ்ட் ப்ரொடெக்ஷனுக்காக IP54 rating கொடுத்துருக்காங்க. இது ஓரளவுக்கு டஸ்ட்டு அப்புறம் கொஞ்சமாக வரக்கூடிய தண்ணியிலேருந்து மொபைல் ஓரளவுக்கு சேஃப்டி பண்ணும். மொபைலில் மொத்தமாக 3 வேரியன்ட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 6 GB 128 GB, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 8 GB 256 GB, மூணாவது பார்த்தீங்கன்னா 12 GB 256 ஜிபின்னு சொல்லிட்டு மொத்தம் 3 வேரியன்ட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 6 GB RAM 128 GB ஸ்டோரேஜுக்கான மொபைல் தான். ஓவராலாக மொபைலோட யூசேஜ் பற்றி சொல்லணும் அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, ஸ்பீடாகவும் இருக்குது. நாங்கள் இதில் கேம்ஸ் ஆடி பார்த்த வரைக்கும் அந்தளவுக்கு கேமிங் பர்ஃபார்மன்ஸ் பெருசாக கிடையாது. பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கேமிங்கை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. ஸோ கேமிங்காக யாரும் இந்த ஃபோனை வாங்காதீங்க. வாங்கினா நோட் சீரிஸ் தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. Note 13 Pro மொபைலை ட்ரை பண்ணி பாருங்கள். மொத்தத்தில் அந்த மொபைலோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, அதே நேரத்தில் ஸ்பீடாகவும் இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. மொபைலோட ஃபிசிக்கல் வியூ பற்றி பார்த்தோம் அப்படின்னா மொபைலோட ரைட் சைடில் வால்யூம் ப்ளஸ் பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. பவர் பட்டனில் தான் நமக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் ஒர்க் ஆகும். ஸோ அந்த மொபைல் அட்லீஸ்ட் இன்டிஸ்பிளேவாவது கொடுத்துருந்துருக்கணும். 18,000 பட்ஜெட்டுக்கு side mounted finger print sensor தான் கொடுத்துருக்காங்க. எப்பவும் போல ஃபிங்கர் பிரிண்ட் நல்லாவே ஒர்க் ஆகுது. மொபைலோட லெஃப்ட் சைடில் சிம் கார்டுக்கான ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹைப்ரிட் தான் கொடுத்துருக்காங்க. நம்மளால ஒரே நேரத்தில் 2 சிம் இல்லைனா ஒரு சிம் ஒரு மெமரி கார்டு யூஸ் பண்ணிக்கிற முடியும். மொபைலோட பாட்டமில் மொபைலுக்கான மைக் கொடுத்துருக்காங்க, ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, சார்ஜிங்கான டைப் சி போட்டு கொடுத்துருக்காங்க. மொபைலோட ஸ்பீக்கர் பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஸ்பீக்கர் தான் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் ஸ்பீக்கராக இருந்தாலும் டால்பி சப்போர்ட்லாம் இருக்குது. ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது, சவுண்டும் நல்லா இருக்குது. இருந்தாலும் இந்த பட்ஜெட்டுக்கு 2 ஸ்பீக்கராக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். மொபைலோட டாப் சைடில் IR blaster கொடுத்துருக்காங்க, செகண்டரி மைக் கொடுத்துருக்காங்க, 3.5 mm ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க. மொபைலை பற்றி பார்த்தாச்சு. அடுத்தா நான் எப்பயும் போல் இந்த மொபைல் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மொபைல் ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் பட்ஜெட் கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ அவங்க கொடுத்துருக்க ஸ்பெக்ஸுக்கும் மொபைலோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் இதோட பட்ஜெட் வந்து 18,000 ரூபா கொடுத்துருக்காங்க. பட் 18,000 இல்லாமல் ஒரு 15,000குள்ளே இந்த மொபைல் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். இப்போ நம்ம வச்சிருக்கிறது 6 GB RAM 128 GB ஸ்டோரேஜுக்கான first variant தான். ஸோ இந்த மொபைலை பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆஃப்லைனில் தான் வாங்கியிருந்தோம். ஆஃப்லைன்லேயே இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,000 வந்துருச்சு. ஆன்லைன்லேயுமே இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதே ப்ரைஸ் தான், 18,000லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பேஸ் வேரியண்டான இந்த மொபைல் 6 128 ஒரு 15,000க்கும், அடுத்த 8 256 12 256 வேரியண்ட்டை கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக பண்ணி இந்த 18,000 ப்ரைஸ்க்குள்ளேயே மொத்தமாக முடிச்சிருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ இந்த பேஸ் வேரியண்ட்டையே 18,000 ப்ரைஸில் கொடுத்துருக்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ இந்த மொபைலை கண்டிப்பாக யாராவது வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆஃபரில் ப்ரைஸ் கம்மியாகிறப்போ வாங்குறது ரொம்ப நல்லது. இப்போ கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்குது. இந்த 18,000 ப்ரைஸுக்கு இந்த மொபைல் என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல யூசேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. மொபைலை யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்குது. டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் சொல்லலாம். ஓகே, இந்த மொபைலுக்கு இந்த ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. Note 13 Pro மொபைலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனல்லேயே Note 13 Pro மொபைலோட unboxing மட்டும் ஒரு குயிக் review பற்றி பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கார்டுலேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்கும். அந்த வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் இந்த மொபைல் வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கலாம். இவெல்லாம் இந்த வீடியோ பார்த்தால கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுமாரி நிறைய மொபைல் கேஜெட் அப்படின்னு சொல்லிட்டு tech பற்றின review நம்ம சேனல் வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.